சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களது பேச்சுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமைதியாக இருக்கின்ற அதிமுகவினர்களுக்கு பலரும் கேள்விகளை கூறியதால் வேறு வழியில்லாமல் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு டெல்லி செல்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கூட்டணியில் இருக்கின்ற பாஜகவிற்கு தொகுதி மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர ஆட்சியிலோ அல்லது அதிகாரத்திலோ எந்த ஒரு உரிமையும் பங்கும் கிடையாது என்பதை தெள்ளத் தெளிவாக நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தோம். ஆனால் மீண்டும் மீண்டும் ஏன் பொதுவெளியில் ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் மிக முக்கியமான அதிகாரங்களை பாஜகவினர்கள் பெறுவார்கள் என்று கூறினால் தமிழகத்தில் நிச்சயம் அதிமுகவின் கூட்டணிக்கு ஓட்டுக்கள் விழுவது கடினம் என்பதை தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். குறிப்பாக அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெள்ளத் தெளிவாக கூறுவது என்னவென்றால், தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியை விட பாஜகவிற்கு ஆதரவுகள் அதிகமாகவே இருக்கிறது. மக்களவை தேர்தல் முடிவில் அதிமுக பெற்ற ஓட்டுக்களை விட பாஜகவின் கூட்டணி பெற்ற ஓட்டுக்கள் தான் சற்று அதிகம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது என்று பாஜகவின் சில நிர்வாகிகளும் தெரிவித்து வருகிறார்கள். இதற்காகத்தான் அன்றே ஜெயக்குமார், சி.வி. சண்முகம் போன்றவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம், அதிமுக ஒருங்கிணைந்து தொண்டர்கள் மூலமாகவே தேர்தல் களத்தை சந்தித்திருக்கலாம். தற்பொழுது பாஜக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்பதால் இது தேர்தல் முடிந்த பிறகும் மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். பாஜகவின் அடிமையாக எடப்பாடி இருப்பார் என்று திமுக பிரச்சாரம் செய்தால் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமைக்கு அதிமுக தள்ளப்படும் என்றும் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக வேறு வழியில்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். இதற்காகத்தான் அன்றே நாம் கூறினோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரது ஈகோவை ஓரம் கட்டி வைத்துவிட்டு அதிமுக வெற்றியடைவதற்கு ஒரே வழி தொண்டர்களை ஒருங்கிணைப்பதுதான். அதிமுகவில் பழையதை மறந்துவிட்டு ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை கட்சியில் ஒருங்கிணைத்து மீண்டும் இவர்களுக்கு பதவிகளை வழங்கி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாலே மிகப்பெரிய ஒரு வெற்றியே அதிமுக பெற்றிருக்கும். பாஜகவை நம்பி தற்பொழுது மீண்டும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கக்கூடிய அமித்ஷா அவர்களால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் பறிபோகும் என்ற தகவலும் உருவாகி.